இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் உள்ள சிமு ராசமாணிக்கம் இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கூட்டம் நிறைவில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்தியலிங்கம் தான் அந்த பதவியிலே இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார். அந்த காரணங்களையும் எங்களுக்கு சொல்லியிருந்தார். அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் 3 பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி. ஆகையினாலே அதனை நான் ஏற்றிருக்கிறேன். பொதுச் செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச் செயலாளராக நான் கடமையாற்றுவேன்.